நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடிய அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் திருமதி சிவசத்யா அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு திருவிளையாடற் புராணம் மதுரையிலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் யூடியூப் சேனலில் பயணிக்கக்கூடிய அடியார்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அற்புதமான ஒரு தலைப்பு திருவிளையாடற் புராணம். பொதுவாக யா எல்லா ஊர்களிலுமே ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கும். அதே போன்று நம்மளுடைய தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் தமிழகத்தின் பெருமையே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சோழர்களும் பாண்டியர்களும் பல்லவர்களும் எழுப்பிய கோயில்கள் தான் ஒரு பெரிய சிறப்பு வாய்ந்தது. அப்படி பார்த்தோம்னா தேவாரம் திருவாசகம் எல்லாம் பாடி நம்மளோட தமிழையும் சரி சைவத்தையும் சரி வளர்த்தாங்க. இப்போ கோயில்கள்ல உள்ள அந்த சிற்பக்கலையெல்லாம் பார்த்தோம்னா அவ்வளவு ஒரு பிரமிப்பா இருக்கும். கோயிலுக்கு பெருமை சேர்க்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த தல புராணம்னு சொல்லுவாங்க. அப்படி நம்மளோட மதுரையை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஆஹ் அதிசயங்களுள் ஒன்றாக காணப்படக்கூடிய மதுரை மீனாட்சி திருக்கோயில், மீனாட்சி அம்மன் திருக்கோயில் இருக்கு இல்லையா, அது பாரம்பரியமாக தொன்று தொட்டு இருக்கக்கூடிய ஒன்று. அப்போ அந்த பொற்றாமரை குளம் இருக்கு நடுவே, மீனாட்சி அம்மன் கோயில் நடுவே பொற்றாமரை குளம் இருக்கு. அந்த குளத்துல குடியிருக்கக்கூடிய ஈசனா நம்ம வந்து சோமசுந்தரரை நம்ம சொல்லுவோம். கோயிலா இருந்தாலும் சரி, தலம், தீர்த்தம், இந்த மூணும் தான் மதுரையோட பெருமையையும் வரலாற்றையும் சொல்லக்கூடியது. பொதுவாகவே திருவிளையாடற் புராணம் என்றாலே மதுரையை தான் இங்க சொல்லுவோம். மதுரைக்கு கூடல், ஆலவாய் அப்படின்னு இரு பேர் இருக்கு. நம்ம பார்த்தோம்னா சிவனோட முடியில சூடி கொண்டிருக்கும் அந்த பிறை சந்திரனின்று எழுந்த மதுர துளிகளை வச்சு நம்மளோட மதுரைன்ற பேர் பெற்றது. அதே போல நான்மாட கூடல்னு சொல்லுவோம். இந்த மேகங்கள் எல்லாம் ஒண்ணு கூடி மலையை தடுத்ததுனாலதான் கூடல் அப்படின்ற பேர் வந்துச்சு. இப்போ மதுரையோட சிறப்புன்னு பார்த்தோம்னா நிறைய சிறப்புகளை சொல்லிக்கிட்டே போகலாம். இறைவனே அனுப்பிய அந்த பாம்பு மதுரையை சுத்தி அதோட எல்லையை காட்டியதுனாலதான் அதுக்கு ஆலவாயின்ற பேர் ஒரு பேர் வச்சாங்க. இந்த நகரம் மூன்று கண்டமா அந்த பிரிவை பிரிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா மதுரை கண்டம், கூடற் கண்டம், ஆலவாய் கண்டம் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவா பாத்தீங்கன்னா தமிழ் புலவர்கள் எல்லாருமே கம்பரா இருக்கட்டும், திருத்தக்க தேவர், சேக்கிழார் முதலிய அந்த கவிஞர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து தெய்வங்களை பத்தி பாடுறதுலயும் சரி விருத்தப்பாக்கள்ல பாடுவாங்க. அதுவும் அப்படி தெய்வ திருக்கதைகளை எழுதி அவங்கள வந்து பரப்புனாங்க. அவங்களாலதான் இன்றைக்கு தமிழும் சரி, இந்த கோயில்களும் சரி, இறைவனை நம்ம வழிபடுற விதங்களும் சரி, எல்லாமே நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது.
அப்போ அப்படி இருக்கும்போது பரஞ்சோதியார் எழுதிய நூலுக்கு வந்து மூல நூல் வந்து வடமொழியில கிடைத்த புராணங்கள், அதை வச்சுதான் வந்து சொல்லப்படுது. இப்ப திருவிளையாடற் புராணம் வந்து திரைப்படத்திலே வந்து ஒரு சில கதைகளை மட்டும் எடுத்து படமாக நமக்கு காட்டியிருப்பாங்க. அதுல மொத்தம் பாத்தீங்க அப்படின்னா அறுபத்தி நாலு கதை இருக்கும். அந்த கதைகள் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவ்வளவு அருமையா சொல்லப்பட்டிருக்கும். இந்திரன் வந்து கோயிலை தோற்றுவிக்கிறதா இருக்கட்டும், அதை தொடர்ந்து ஐராவதம் அப்படின்ற வெள்ளை யானை வந்து மண்ணுல பிறந்து கோயில் பணி செய்து, அதுக்கப்புறம்னா பாண்டியன் காட்டு வழியில கிடந்த அந்த சிவலிங்கத்தை கண்டு கோயில் எழுப்புற விஷயமா இருக்கட்டும், இப்படி வந்து திருவிளையாடல் புராணத்துல அறுபத்தி நான்கு படலம் வந்து சொல்லப்படுற விஷயங்கள் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அற்புதமா இருக்கும். அப்படி சிவனை வந்து போற்றியும் சிவனை துதித்தும் எல்லோரும் இன்னைக்கு நாம வணங்குறோம் அப்படின்னா இதுல வந்து திருவிளையாடல் புராணத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த ஒவ்வொரு விஷயங்களுமே அற்புதமா சொல்லப்பட்டிருக்கு. இப்போ பாண்டிய அரசர்களுக்கு பக்க துணையா இருந்து அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த இடுக்கண் எல்லாத்தையுமே சோமசுந்தர கடவுள் வந்து தீர்த்து வைக்கிறாரு. இப்ப தவறு செய்கிறவங்கள மண்ணுல பிறந்து இந்த மதுரை பொற்றாமர குளத்துல மூழ்கி அந்த கோயிலை வழிபட்டுதான் விமோச்சனம் பெற்றிருக்காங்க. ஏன்னா தவறு செய்யாத மனிதர்களே இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது தவறு செஞ்சவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கோயில்ல உள்ள பொற்றாமரை குளத்துல மூழ்கி எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களோட பாவம் முழுவதும் இல்லாட்டினாலும் கூட ஓரளவுக்கு வந்து ஆஹ் குறைந்திருக்கிறது அப்படின்றத நம்பிக்கையோட அன்னைக்கு வந்து அதை நம்புனாங்க. அது உண்மையாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உமையே தடாதகை பிராட்டியா மலையத்துவ பாண்டியன் செய்த அந்த வேள்வியில பிறந்து ஆட்சிக்கு உரிமை கோரி பின்னர் சோமசுந்தரரை வணங் மணந்து அதுக்கப்புறம் ஆட்சி வந்து தரப்படுது. இறைவனே ஆட்சி செய்த பெருமையை தான் இந்த பாண்டிய நாடு பெறுது. நம்மளோட மதுரையில சிறப்பு வாய்ந்த ஒண்ணு அப்படின்னு பார்த்தோம்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், அந்த சித்திர திருவிழா நடைபெறுது இல்லையா? அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண நிகழ்வு என்பது நிகழ்வும் சரி, அதை தொடர்ந்து ஆஹ் பட்டாபிஷேகம் அந்த நிகழ்வுகளா இருக்கட்டும், அந்த பட்டாபிஷேகத்துல எல்லாம் வந்து ஆஹ் அரசாட்சி பொறுப்பு கொடுக்கப்படுது, அம்மை கிட்ட ஒப்படைக்கப்படுகிற விஷயமா இருக்கட்டும், பெண்ணரசி ஆட்சி செய்யக்கூடிய அந்த பெருமை, அதே போல எவ்வகையிலும் பெண் வந்து ஆணுக்கு இளைத்தவர் இல்லை அப்படின்றத உணர்த்தக்கூடிய அந்த திருவிளையாடல்கள் நடந்த சிறப்பு வாய்ந்த இடம்னு பார்த்தோம்னா அது நம்ம மதுரையா தான் இருக்க முடியும். அதே போல பலியஞ்சின படலம், அந்த ரொம்ப அருமையான ஒரு கதை. எப்பொழுதோ மரத்துல தொத்தி கொண்டிருந்த அந்த அம்பு வந்து தைத்து ஒரு பார்ப்பினி பெண் ஒரு இறந்து விடுகிறார். அங்க எதிர்பாராத விதமா அந்த வந்த வேடுவன் தான் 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 கொன்னுட்டோம் அப்படின்னு நினைச்சு தண்டிக்க முற்படுகின்றனர்.
அந்த வேடுவன் தான் கொன்று விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தண்டிக்க முற்படும் போது இறைவன் வந்து பாண்டியனையும் பார்ப்பனனையும் ஊர்ல உள்ள அந்த செட்டி தெருவுல நடக்கும் மன கண்காட்சியை பார்க்க அனுப்புகிறாரு. அப்போ பாத்தீங்கன்னா கட்டி வைத்த அந்த பசு என்ன பண்ணிருந்துன்னா கட்டை அவிழ்த்துக்கிட்டு மணமகனை முட்டி அவனை அந்த இடத்துலயே வந்து ஆஹ் இறக்கும்படியாக ஆகி போயிருது. இதற்கெல்லாம் காரணம் எதுவும் கூற முடியாது. ஏன்னு சொன்னோம்னா அதுதான் விதின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்ப வந்து இறப்பு என்பது எப்பொழுது வரும், எதனால் ஏற்படும் என்பது நமக்கு தெரியாது. படைத்த இறைவன் ஒருவனுக்கு மட்டுமே தெரியும். அப்போ அதற்காக யாரையும் பழி கூறக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னாங்க. இப்ப இத போல நிறைய கதைகள் இருக்கு. தமிழோட இசையின் பெருமையை காட்டுறதுக்கு பாணபத்திரனுக்கு உதவி செய்த அந்த விறகு ஆளாகவே இறைவன் வருவதும், ஏமநாத வெல்வதும், அதே போல இறைவனே வந்து விறகு வெட்டியாகவும் வளையல் விற்பவனாகவும் மீன் பிடிப்பவராகவும் பிறந்து எவ்வளோ அற்புதங்கள் செஞ்சிருக்காங்க அப்படின்னா இது எல்லாமே திருவிளையாடற் புராணத்துல ஒவ்வொரு படலமாக சொல்லப்பட்டு இருக்கிற நிகழ்வுகள். இது எல்லாமே அதிசயம் வாய்ந்த இறைவன் கண்முன்னே மக்களுக்கும் சரி பக்தர்களுக்கும் சரி காட்சி கொடுத்தது. அதுதான் சிவகண தேவர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? சிவனையே என் நேரமும் தொழுது சிவனுக்காகவே தன்னை அர்ப்பணித்த அஹ் தேவர்களுக்கு காட்சி தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அன்றைக்கு நடந்த நிகழ்வுகளை எல்லாத்தையுமே நமக்கு பாடல்கள் மூலமாகவும் எழுத்துக்கள் மூலமாகவும் அப்படி புலவர்கள் வந்து எடுத்து சொல்லியதுனாலதான் இன்றைக்கு நாம் அதை தெரிந்து கொள்ள முடிகிறது இல்லையா? அவ்வளோ அற்புதமான விஷயங்கள். அதே போல நக்கீரருக்கும் சிவனுக்கும் நடக்கும் சொற்போர் நக்கீரனின் அஞ்சாமையை காட்டுது. ஏன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நெற்றிக்கண் திறந்து காட்டினாலும் குற்றம் குற்றமே அப்படின்னு பேசிய புலவர் நக்கீரர் தமிழ் புலவருக்கு பெருமை சேர்க்கிறாரு. இப்ப கூந்தலுக்கு மனம் இல்லையா, மனம் இயற்கையிலேயே இருக்கா இல்ல செயற்கையா அப்படின்னு ஒரு விவாதம் நடந்தப்ப கூட கவிதையில தலைவன் வந்து தலைவியின் நலம் பாராட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அந்த இடத்துல யார் மேல தவறு இருந்தாலும் அதை சரியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த வந்து எடுத்து ஏம்பியிருக்காங்க. ஆஹ் இப்படி நிறைய விஷயங்கள் வந்து தமிழுக்காகவும் சரி, அதே போல சிவன் வந்து என்னென்ன அற்புதங்கள் செஞ்சாங்க அப்படின்றத இந்த திருவிளையாடற் புராணத்துல நாம நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ள முடியுது. ஞானசம்பந்தர் வந்து மதுரைக்கு வந்து எழுந்தருளி சமணரோடு வாதிட்டு அவர்களை வந்து வென்ற அந்த செய்திகளும் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஏன்னா மதுரையை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றுக்கும் பேர் போன ஒரு ஊரு. வந்தாரை வாழ வைக்கும் மதுரைன்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா முக்கூடல் மாநகரமாகவும் தூங்கா நகராகவும் மதுரை விளங்குது அப்படின்னா எல்லாவற்றிலும் சிறப்பு பொருந்திய ஒரு ஊர் அப்படின்னா அது நம்ம மதுரையாக மட்டும்தான் இருக்க முடியும். அப்படி பார்க்கையில் திருவிளையாடற் புராணத்திலே இந்திரன் பழி தீர்த்த படலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்போ இதுல இந்திரன் பழிதீர்த்த படத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை அவங்க நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவங்க மூணு பேருமே நாட்டியம் ஆடுறதுல வல்லவர்கள். இப்போ இசை கலைஞர்கள் பலர் பாடுறாங்க. இப்படி எல்லாவற்றையுமே தேவர்கள் வந்து ஆடற்கலையும் பாடற்கலையும் நாடக கலையும் கண்டு மகிழ்ந்து கொண்டு இருக்கிற சமயத்துல இந்திரன் என்ன பண்றாருன்னா இந்த இசைக்கலையத்திலையும் நாட்டியத்திலையுமே மூழ்கி போயிடுறாரு. அப்போ அந்த நேரத்துல அவரோட ஆசிரியர் குருவானவர் வியாழன் என்று கூறப்படும் பிரகஸ்பதி வந்தை வந்து அவர் வர்றதை வந்து கவனிக்கல. யாரு? இந்திரன் கவனிக்கவில்லை. அப்போ இந்திரன் தன்னை கண்டுகொள்ளவில்லை என்ற வருத்தம் அந்த ஆசிரியருக்கு இருந்தது. இவரும் முடி அந்த ஆடல் க பாடல் க கலைகள் எல்லாம் முடித்த பின்பு யோசித்து பார்க்கிறார். ஆஹா, நம் நம்முடைய குருவை நாம் வரவேற்கவில்லையே அப்படி என்று மனம் சற்று வேதனைப்பட்டு அவரை அழைத்து வருவதற்காக தன் கூட இருந்தவரிடம் அழைத்து வர தேடி வர சொல்கிறார்கள். ஆனால் தான் அவரை அவமானப்படுத்தி விட்டேன் என்று அவருக்கு நினைக்க தோன்றுகிறது. அந்த சமயத்துல இந்திரனோட செல்வம் எல்லாமே குறையுது, அவரோட மதிப்பு எல்லாம் குறையுது, பொலிவும் குறையுது, பூமி சொர்க்க பூமியானது சோக பூமி ஆகுது அப்படின்றத உணர்ந்து அப்போ இந்திரன் கேக்குறாரு, அஹ் தன்னுடைய அஹ் பிரம்மன் கிட்ட கேக்குறாரு, ஏன் இப்படி என்னுடைய செல்வங்கள் எல்லாம் குறையுதே, எதனால அப்படின்னு கேட்கும் போது அவருக்கே தெரியுது, நாம் நம்முடைய ஆசிரியரை நாம மதிக்காம செஞ்சனாலதான் நம்ம நம்மளுடைய இந்த செல்வங்கள் எல்லாம் ஒன் ஒவ்வொன்னா வந்து குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு. அந்த நேரத்துல அப்போ அவருக்கு ஒரு அறிவுரை சொல்லப்படுது. இன்பத்துல மூழ்கி கிடந்த நாட்கள்ல ஆசிரியர் வந்த போதும் அவரை மதிக்காம அவரோட வேள்விகளை நடத்த முடியாம, வேள்விகள் இல்லைன்னா வேத முழக்கம் எதுவும் கிடையாது, அதனால வந்து தேவர்கள் வந்து எப்ப உற்சாகமே இல்லாம போயிட்டாங்க. இப்ப வேள்விகளை நடத்துறதுக்கு ஆசிரியர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இறைவனிடம் அஹ் வேண்டும் போது இறைவன் சொல்கிறார், நான் உனக்கு ஒரு குருவை அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு வியாழன் வரும் வரை காத்திரு, சனி விலக ஞாயிறு ஒளி அனுப்பப்படும் சொல்லிட்டு ஒரு குருவை வைத்து யாகம் நடத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருவை அனுப்பி வைக்கிறாரு. ஆனா அந்த குரு ஏன்னா பொதுவாக தெரிந்துவிடும் ஒரு ஆசிரியருக்கும் மற்றவருக்குமான இடையேயான அந்த வேறுபாடு நமக்கு தெரிந்து விடும் அல்லவா? இப்படி ஆஹ் தெரிந்து விட்டது இந்திரனுக்கு, இவர் வந்து உண்மையான ஒரு ஆசிரியராக இருக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டார். அப்போ அந்த சமயத்துலதான் வந்து தான் செய்த தவறை நினைத்து வருந்தி அதற்கு பழி தீர்க்க அத அந்த பழியை வந்து அஹ் போக்கணும் என்பதற்காக இந்திரன் வந்து பொற்றாமரை குளத்தில நீராடி திருநீறு அணிந்து உத்ராட்சம் தரித்து சிவலிங்க பெருமானையே வேத அந்த ஆகம விதிப்படி மாலையிட்டு வணங்கி ஆஹ் கும்பிட்டு அவரை போற்றி பல பாடல்கள் எழுதினார். இப்ப வந்தவர் வந்து இந்திரன்றத இறைவன் சிவனும் விரைவில் புரிந்து கொண்டு அவருக்கு காட்சி தந்து அவருடைய அந்த கொலைப்பதியை நீக்கி தூயவராக மாற்றினார் என்பதுதான் இந்த அஹ் இந்திரன் பழி தீர்த்த படலத்திலே சொல்லப்படுது. அப்போ இந்திரன் செய்த தவறுக்காக அந்த பொற்றாமரை குளத்திலே மூழ்கி இறைவனை துதித்து போற்றி பாடல்கள் பாடியதனாலதான் இது இந்திரன் பழி தீர்த்த படலம் அப்படின்னு சொல்லப்படுது. நாம நம்மளோட பாவங்களை போக்கணும் அப்படின்னா தெய்வத்துக்கிட்ட மட்டும்தான் நம்ம வந்து இதை முறையிட முடியும். அதற்கு அந்த ஆண்டுக்கு ஒரு முறை சித்திரை திங்கள்ல சித்திரை நிலவுல அஹ் பூஜித்து இந்திரன் வழிபட்ட ஆலயம்ன்றனால இது ரொம்ப பெருமை வாய்ந்த ஒரு ஆலயமாக சொல்லப்படுது. அஹ் மக்கள் வந்து திரளா வருவதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு முக்கிய காரணமாக இருக்கு. அதே போல திருவிளையாடற் புராணத்திலே இரண்டாவதாக என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, வெள்ளை யானை வந்து சாபம் தீர்த்த படலம் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வெள்ளை யானை வெள்ளை யானையும் சாப தீர்த்த படலம்னா வெள்ளை யானையும் ஆஹ் செய்த தவறுக்கு அந்த சாபத்து விமோச்சனத்துக்கு எப்படி வந்து ஆஹ் இறைவனிடம் வேண்டி கேட்டது அப்படின்றதுதான் இந்த இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் எப்படி வந்து இந்திரன் வந்து ஆசிரியரை மதிக்காமல் தவறு செய்தாரோ அதே போல இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆஹ் அசுரர்கள் வென்று வெற்றி வாகை சூடி நகரை உலா வரும்போது தேவர்கள் தந்த அந்த கையுறைகளை எல்லாத்தையுமே ஆர்வத்தோட பெற்று கௌரவித்தனர். ஆனால துர்வாச முனிவர் அப்படின்றவரு தாமர மலரை உதாசீனம் செஞ்சாராம். அப்போ அவர் சாபங்கள் வந்து ரெண்டு, ஒண்ணு வந்து அதனால அவர் உதாசீனப்படுத்தினால அவருக்கு ரெண்டு சாபம் வந்துச்சு. ஒண்ணு வந்து ஆஹ் அவரோட தலைமுடி வந்து பாண்டிய மன்னனால பாண்டியர் ஒருவனால சிதறப்பட வேண்டும் என்பது. மற்றொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஊர்ந்து சென்ற அந்த வெள்ளை யானை மண்ணுலகிலிருந்து காட்டுக்கு போய் உலாவ வேண்டும் அப்படின்றதுதான் வந்து ரெண்டாவதா சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய தண்டனையாக இருக்கு. அப்போ துர்வாச முனிவர் என்ன பண்றாருன்னா, இந்த சிவலிங்கத்தை வழிபட்டு பூஜை செய்யும் போது அர்ச்சனை செய்து கொண்டிருந்த சிவன் சூடி இருந்த அந்த தாமரை மலர் இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணிருதுன்னா விண்ணுல இருந்து விழுந்து அவர் கரத்துல விழுகுது. அப்போ அந்த இறைவன் தந்த மலரை நிறைமலைவோடு எடுத்துக்கிட்டு அஹ் நகர்வலம் சென்று கொண்டிருக்கும் போது இந்திரனை வாழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்துல அந்த மலரை அவரோட பரிசா தராரு. சிவன் சிரத்துல இருந்த அந்த மலரை அவர் கரத்துல தந்த போது அதனை மதித்து வாங்கல. இப்போ ஒரு கையாலேயே வாங்கி அதனை என்ன பண்ணிட்டாங்கன்னா யானை மத்தகத்தின் மீது வச்சுட்டாரு. அப்போ இது ஒரு பெரிய குற்றம் இல்லையா? யாராவது ஒருத்தவங்க இறைவனோட அருள் கிடைக்கிறது என்பது மிகப்பெரிய விஷயம். அதை அலட்சியம் செய்வது என்பது எவ்வளவு பெரிய ஒரு குற்றமாக இருக்கிறது. அந்த குற்றத்தை வந்து செஞ்சனால அஹ் செருக்கற்ற அந்த யானையோட பெருங்குற்றம் வந்து, ஏன்னா அதோட துதிக்கையால எடுத்து தன்னோட காலால வச்சு மிதிக்க தொடங்கிது. அதனாலதான் அதுக்கு வந்து சாபம் அஹ் அந்த கிடைச்சது, அந்த தண்டனை கிடைச்சது. அந்த சாப விமோச்சனம் ஆறதுக்கு அப்போ வந்து அந்த யானை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அங்கேயே தங்கி ஆஹ் வழிபாடு பூஜிக்க செய்து இந்த மாதிரி வந்து தன்னோட அந்த வழிபடுறதுக்காக என்ன பண்ணுதுன்னா, அந்த சிவலிங்கத்தின் மேற்கு திசையில வந்து ஒரு தீர்த்த குளம் இருக்கு. அதை வெட்டி தன்னுடைய கூரிய கொம்புகளால வெட்டி தன்னோட துதிக்கையால மண்ணை வாரி போட்டு ஆஹ் அழகிய ஒரு கரை அமைச்சு அதுக்கு பக்கத்துல ஒரு சிவன் ஆலயமும் அதுக்கு பக்கத்துல ஒரு விநாயகர் கோயிலையும் அமைச்சுது. அப்போ கிழக்கு பக்கம் நம்ம நமக்கு தெரியும், கிழக்கு பக்கம் ஐராவதம் அப்படின்ற ஒரு ஊரை தாங்கி ஒரு நகரம் உண்டாக்கி அந்த தலைவன் பேராலேயே இந்திரேச்சுவம் அப்படின்ற ஒரு சிவன் கோயில ஆஹ் உருவாக்குச்சு. யாரு அப்படின்னா அந்த யானை. அதனாலதான் வந்து வெள்ளை யானை வந்து ஆஹ் இந்த இடத்துல வந்து சாபம் தீர்த்த படலமாக இந்த திருவிளையாடற் புராணத்துல, ஏன்னா அறுபத்தி நான்கு திருவிளையாடல் ஆஹ் அந்த விஷயங்கள் நடந்திருக்கு. அப்ப இது எல்லாத்தையுமே நம்மளுடைய ஆஹ் நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதை தெரியப்படுத்துறதுக்கு பல புலவர்களா இருந்தாலும் சரி, ஆஹ் ஆஹ் நமக்கு முன்னாடி வந்த தமிழ் அறிஞர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே நமக்காக வந்து கட்டுரைகளாகவும் சரி ஆஹ் பாடல்கள் வடிவில எழுதி வச்சனாலதான் நாம அதை தெரிஞ்சு கொள்ள முடிஞ்சது. இப்போ இந்த வெள்ளை யானை ஏற்படுத்திய இந்த மூன்று கோயில்களும் இன்னைக்கு பக்தர்கள் வழிபட்டு பயனடைறாங்க. இந்திரன் கண்டெடுத்த விமானம் எழுப்பிய திருக்கோயில், அதனை அடுத்து வந்து யானை எடுத்த கோயில் அப்படின்னு இன்றைக்கும் நம்முடைய மக்கள் வழிபாடு செஞ்சிட்டு இருக்க அளவிற்கு அந்த கோயிலானது சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இன்னும் நம்ம சொல்லிட்டே போலாம். அதே போல பார்த்தோம்னா இறைவனோடு நாம ஒன்றி இருந்ததற்கு இன்னும் பல விஷயங்களை வந்து நாம சொல்லலாம். அதுல பாத்தீங்கன்னா வெள்ளியம்பல திருக்கூத்தாடிய படலம்னு சொல்லப்படுது. அஹ் எப்படின்னா கொடி போன்ற அந்த தடாதகை ம மணந்த பின்பு புவனம் தாங்கும் கண்ணுதல், திருமணத்திற்கு வந்த அந்த மண்ணில் வேந்தரா இருக்கட்டும், வானோரா இருக்கட்டும், மாதவரா இருக்கட்டும், பிறரையும் முன்ன வாருங்க அப்படின்னு சொல்லி அழைக்கும் போது பொன் ஒளி வீசக்கூடிய அந்த தாமரை குளத்துல நீராடி அவங்களோட நெற்றியில நியமம் செய்து பதஞ்சலி வியாக்கியாசி பாதர் அந்த முனிவர் இருவருமே என்ன பண்றாங்கன்னா திருச்சிற்றம்பலத்துல தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்னு சொல்லக்கூடிய அந்த திருச்சிற்றம்பலத்தில் சிவனாரின் திருநடனம் கண்டு உண்பது அடியே எம் நியமம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில ஒவ்வொரு படலமாக சொல்லப்பட்டிருக்கு. தடாதகை பிராட்டி திருவதார படலம், அப்புறம் திருமண படலம், வெள்ளியம்பல திருக்கூத்தாடிய படலம், அதே போல குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு மிக சிறப்பான ஒரு நிகழ்வாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம கேள்விப்பட்டிருப்போம், மங்கையர்க்கரசியாக பாண்டியர் மகள் அவங்க வந்து உணவு சமைச்சு முனிவர்களுக்கும் சரி வேதியருக்கு மன்னவருக்கு தன்னோட முகமலர்ந்து எல்லாவற்றையும் ஆஹ் பூ வெத்தலை பாக்கு பட்டு ஆடைகள் கொடுத்து அவங்கள வழி அனுப்பி ஆஹ் ரொம்ப மன நிறைவோட அமர்ந்திருக்கும் நேரத்துல ம ம சோறு சமைத்த மடப்பள்ளி அதிகாரிகள் வேகமா வர்றாங்க. அந்த நேரத்துல வந்து சொல்றாங்க, அம்மைகிட்ட சொல்றாங்க, ஆஹ் ஆயிரம் ஆயிரத்துல ஒரு பங்கு கூட இன்னும் சமைத்து வைத்த சோற்றில் ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட தீரவில்லை அம்மா, தின்பதற்கு ஆட்கள் யாருமே இல்ல அப்படின்னு சொல்லும் போது அம்மா பக்கத்துல சிவனடியார் பக்கத்துல இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டே கேக்குறாங்க, உங்கள் சிவகண தேவர்கள் யாரும் வரவில்லையா? ஆஹ் உங்கள் ஆட்கள் இவ்வளவுதானா? சமைத்து வைத்த ஆஹ் சமைத்து வைத்ததெல்லாம் வீணாகி விட்டதே அப்படின்னு சொல்லும் போது அப்ப சிவபெருமான் சொல்றாங்க, என் சிவகண தேவர்கள் வந்துவிட்டால் உங்களால் அத்தனை பேருக்கும் சமைத்து போட முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ தடாதகை பிராட்டி சொல்றாங்க, ஆயிரம் பேர் வந்தாலும் எங்களால் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது சிவன் சிவன் பாக்குறாரு. பார்த்துட்டு குண்டோதரன், அப்போ குண்டோதரன் என்பவரை அனுப்புறாங்க. ஒருத்தர் அனுப்புறாரு. அவருக்கு வந்து சரியான பசி, எல்லாவற்றையும் காய்கறி, இனிப்புகள், பருப்பு வகைகள், சாம்பார் சாதம் எல்லாத்தையுமே ஒரு புடி புடிச்சிடுறாரு. அப்போ சாப்பிட்டும் அவருக்கு வந்து பசி அடங்கல. அப்போ மோர் கேக்குறாங்க. அப்போ மோர் தீந்து போயிருது. அப்போ பிராட்டி பாக்குறாங்க, இப்படியும் ஒரு ஆள் இருப்பாரா அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. ராமாயணத்துல எப்படி கும்பகர்ணனை சொல்லுவோம் இல்லையா, வண்டி வண்டியா சோறும் ஊனும் கல்லும் மயின்றான் அப்படின்னு நாம கேள்விப்பட்டிருக்கோம். அதுல வெல்லக்கூடிய வகையில அஹ் அவரையே வெல்லக்கூடிய வகையில இவர் இருக்காரே அப்படின்னு சொல்லி பிராட்டி பாக்குறாங்க. அந்த நேரத்துல அம்மா யோசிக்கிறாங்க, சிவகணம் அனைத்தும் வந்தால் என்ன செய்திருக்க முடியும்? அப்பதான் சொல்றாங்க, ஆணவத்தால நம்ம அவசரப்பட்டு நாம பேசிட்டோம், இறைவனோடு போட்டி போட்டு கொண்டு பேசியது தவறு அப்படின்றத உணர ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இது சிவகணங்கள் அத்தனை பேர் வந்தாலும் நம்மளால எப்படி சமாளிச்சிருக்க முடியும், ஒரு குண்டோதரன் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியா இருந்துடுறாங்க. இது வந்து படலத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதே போல அன்னக்குழியும் வைகையும் அழைத்த படலம். ஏன் நம்மளோட மதுரைக்கு வைகை அப்படின்ற பேர் வந்தது, பேர் வந்ததற்கான சிறப்பு என்ன அப்படின்றது இங்க சொல்லப்பட்டு இருக்கிறது. என்ன அப்படின்னா, க சோமசுந்தர கடவுள் தடாதகை பிராட்டியை பார்த்து ஆஹ் கேட்டாங்க, உங்களால ஒரு ஒருவருக்கு பசி அடக்க முடியலையே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, பசியால துள்ளி தான் எது கிடைத்தாலும் சாப்பிடுற அளவுக்கு இருக்கும்போது நீங்க இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லும் போது உடனே அன்னபூர்ணி அழைக்கிறாரு சிவனடியார். சிவபெருமான் அழைத்து இறைவன் கேட்டுக்கிட்டதுக்கு என்னங்க, நான்கு தயிர் சோற்று குழிகள் நான்கு கொண்டு வந்து நிறுத்துறாங்க. சோற்றை கண்டதும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பசியெல்லாம் நீங்கிடுச்சு, தண்ணி இல்ல. நான் சாப்பிட்டு முடித்ததோட அஹ் விக்கல் வரும்னு சொல்லுவாங்கல்ல, விக்கல் வர ஆரம்பிச்சிருது. அப்போ வேட்கையும் அடங்கவில்லை. சுந்தரேசரிடம் வந்து அவர் காலடியில விழுந்து தண்ணீர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது குறையறிந்து இறைவன் என்ன பண்றாருன்னா, தன் சடை மீது இருந்த அந்த கங்கையை விரித்து, நீ பகிரதன் பொருட்டு என்ன பண்ற, அந்த நாடு செழித்து கிடக்கிறது, தமிழகத்துல ஆறுகளுக்கு பஞ்சம் ஏற்பட்டு இருக்கிறது, அதனால என்ன இப்ப ஆறு கண்டிப்பா தேவைன்னு சொல்லிட்டு குண்டோதரனை பார்த்து சொல்றாரு, நீ வை கை, நீ கைய நீ வை அப்படின்னு சொல்லி சொல்றாரு இறைவன். அப்போ அப்படி சொன்னதும் அவர் வரும் நீர் திக்கு நோக்கி கைகளை விரித்து பிடித்து காத்திருக்கிறாரு. அந்த நேரத்துல தண்ணி வந்து குபு குபுன்னு வருது, பசியும் தாகமும் தணிஞ்சிருது. குண்டோதரனை பார்த்து அந்த இடத்துல வைகை அப்படின்னு சொன்னனால நம்மளோட மதுரைக்கு இந்த வைகை அப்படின்ற ஒரு சிறப்பு மிகுந்த இந்த ஆறு ஓடுது அப்படின்னா, இந்த திருவிளையாடல் புராணத்துல சிவனுடைய சிவன் சிவபெருமான் செய்த அற்புதங்கள் இருக்கே ஏராளம் எண்ணற்றம். அதுதான் சிவகண தேவர்களுக்கு இறைவன் காட்சி தந்த அந்த கணங்கள் எல்லாமே அவ்வளவு ஒரு அற்புதமா சொல்லப்பட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே சிறப்பா சொல்லப்பட்டு இருக்கு. கங்கை நதி பாய்ந்ததுனால இந்த வைகை நதியில நீர் பெருக்கு அதிகமா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. சிவனின் சடையில இருந்து இறங்கி வந்ததுனாலதான் சிவகங்கைன்ற ஒரு பேர் கிடைச்சது. இப்படி அத்தனை படலமும் நாம பார்த்தோமானால், ஏன்னா எடுத்துக்கொண்டோமானால் அறுபத்தி நான்கு படலத்தை நாம சொல்லி முடிக்கிறதுக்கு இந்த நேரம் ஆஹ் ஆஹ் மிகவும் குறைவான நேரமாகவே நேரத்தின் அருமை கருதி ஆஹ் இந்திரன் பழி தீர்த்த படலத்தையும் சரி, வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலமாக இருந்தாலும் சரி, திருநகரம் கண்ட படலம், ஆஹ் வெள்ளியம்பல திருக்கூத்தாடிய படலம், குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம் என அத்தனையுமே அன்னக்குழியும் வைகையும் அழைத்த படலம் என்று இன்னும் அத்தனை படலங்கள் இருக்கிறது. வாய்ப்பு இருந்தால் மீண்டும் அவற்றை ஒரு முறை பார்ப்போம். எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி பாராட்டி என் உரையை இத்தோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.